Hi friends, welcome to Healthy Tamizha channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சாப்பிடக்கூடிய வெந்தயம் நம்ம சமையல் கட்டில் கட்டாயம் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மசாலா பொருளுங்க. இது உணவுக்கு சுவையை கூட்டும் மசாலா பொருள் மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய உடலில் ஏராளமான ஆரோக்கியமான மாற்றங்களை செய்யும் மருந்தாகவும் இது இருக்குது. இந்த வெந்தயம் உடலுக்கு தரும் ஆரோக்கிய நன்மைகள் என்ன, அது தலைமுடி மற்றும் நம்ம சருமத்தில் செய்யும் மாற்றங்கள் என்ன, எப்படியெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம், எந்த அளவு நம்ம அதை சாப்பிடணும், அதிகமாக நம்ம இது சாப்பிட்டோம்னா எந்த மாதிரியான பக்க விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவான வீடியோவாக நம்ம இப்போது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்கிற சில சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமையும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வெந்தயம் துவர்ப்பு கசப்பு சேர்ந்த சுவையில் இருக்குங்க. அதே வெந்தயத்தை ஊற வச்சு முளைக்கட்டி சாப்பிட்டா மெல்லிய இனிப்பு சுவையுடன் இருக்குங்க. இந்த வெந்தயத்தை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே சாப்பிடலாம். இது நம்ம உணவில் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துவதிலிருந்து உடல் எடையை குறைக்கிறது வரைக்கும் ஏராளமான நன்மைகள் இந்த வெந்தயத்தில் இருக்குங்க. இந்த வெந்தயத்தை நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டோம்னா என்னென்ன இந்த வெந்தயத்தை நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் எப்படி சேர்த்து சாப்பிடணும் அப்படின்ற முழுமையான தகவலை இப்போ நம்ம பார்க்கலாம்.
நன்மைகள் எல்லாம் இருக்குது.
இந்த வெந்தயத்தில் உடலுக்கு தேவையான ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குங்க. 10 கிராம், அதாவது ஒரு ஸ்பூன் வெந்தயத்தில் 30 கலோரிகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். நார்ச்சத்து, புரதம், கார்போஹைட்ரேட், கொழுப்பு, இரும்புச்சத்து, manganese, magnesium, sodium, potassium, calcium, vitamin C, vitamin B6 இந்த மாதிரியான எல்லா ஊட்டச்சத்துக்களும் இந்த வெந்தயத்தில் இருக்குங்க. வெந்தயத்தை நம்ம டெய்லியும் நம்மளுடைய உணவில் சேர்த்து சாப்பிடுவதனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. வளர்ச்சித மாற்றங்களால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு வெந்தயம் ஒரு மிக சிறந்த தீர்வாக இருக்குங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோயாளிகளுக்கு ரத்த சர்க்கரையை அளவில் கட்டுக்குள்ளே வச்சிருக்க உதவுது. இதில் இருக்கிற நார்ச்சத்து வளர்ச்சிதை மாற்றத்தை சீராக வச்சுக்க உதவுது. டைப் 2 நீரிழிவு நோயாளிகள் டெய்லியும் 2 முறை இந்த வெந்தயத்தை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள்ளே வருங்க. ரெண்டாவது, ஜீரணத்தை அதிகரிக்க. வெந்தயத்தில் நார்ச்சத்து மிக மிக அதிகமாகவே இருக்குங்க. 10 கிராம் வெந்தயத்தில் 3 கிராம் அளவுக்கு நார்ச்சத்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா குடல் இயக்கத்தை மேம்படுத்தி ஜீரண ஆற்றலை அதிகரிக்க செய்யுது. கொலஸ்ட்ரால். வெந்தயம் ரத்தத்தில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சி நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்க செய்யுதுங்க.
அடுத்து பசியை கட்டுப்படுத்த, இரத்த சக்கரை அளவு கட்டுக்குள்ளே வைக்கவும், உடல் எடையை குறைக்கவும் பசியை கட்டுப்படுத்தும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுங்க.
கொலஸ்ட்ரால்,
வெந்தயத்தில் உள்ள அதிகப்படியான நார்ச்சத்து பசியை பெரிய அளவில் கட்டுப்படுத்துது.
வெந்தயத்திற்கு
குடலில் ஏற்படும் அமிலத்தன்மையை குறைச்சி அஜீரண கோளாறால் ஏற்படும் நெஞ்செரிச்சலை குறைக்குதுங்க. வெந்தயத்தில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்பு அதிகமாக இருப்பதனால் உடலில் இன்ஃப்ளமேஷன்கள் ஏற்படாமல் தடுக்க முடியுது. ஆண்களுக்கு மிக மிக பயனுள்ள ஒரு உணவுப் பொருள் அப்படின்னு நம்ம வெந்தயத்தை சொல்லலாங்க. ஆண்களுக்கு உயிரணுக்களை அதிகரிக்கவும் ஆண் ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோனை உற்பத்தி அதிகரிக்க செய்யுது.
வெந்தயத்தில் உள்ள
அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்க உதவுதுங்க. நைட்டில் தூங்க செல்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை அப்படியே வாயில் போட்டு தண்ணி குடிச்சிங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனையே உங்களுக்கு வராது.
வெந்தயம்
உடலுக்கு மட்டுமல்ல, தலைமுடி மற்றும் நம்மளுடைய சருமத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. அதில் இருக்கிற வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் B6 இது சருமத்தையும் தலைமுடியும் பொலிவாகவும் பளபளப்பாக வச்சிருக்க உதவுது. நம்மளுடைய சருமத்திற்கு வெந்தயம் செய்யும் நன்மைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். வெந்தயம் சருமத்திற்கு மிக சிறந்த கிளீன்சராக செயல்படுதுங்க. வெந்தயத்தை அடிக்கடி ஃபேஸ் பேக்காக நம்ம போட்டு வந்தோம்னா முகம் பொலிவாக இருக்கும். சருமத்தில் இருக்கிற பிக்மெண்டேஷனை குறைச்சி முகத்தோட நிறத்தை மாற்றுதுங்க. வெந்தயம் முகத்தில் உள்ள பருக்களை குறைக்குது.
வெந்தயத்தில்
வெந்தயத்தில் இருக்கிற ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் பருக்களையும் பருக்களால் ஏற்படும் வீக்கம் மற்றும் வலி ரெண்டுத்தையும் குறைக்குதுங்க. தலைமுடிக்கு வெந்தயம் என்னென்ன நன்மைகள் செய்யுது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். வெந்தயத்தில் இருக்கிற லெசிசித்தின் அப்படின்ற ஒரு பண்பு முடியோட வேர்க்காலுக்கு ஊக்கம் கொடுத்து முடியை வலுவாகவும் உறுதியாகவும் மாற்றுது.
முடி
கொட்டுவதை தடுத்து முடியோட வளர்ச்சியை இது தூண்டுதுங்க. தலைமுடி அதிக வறட்சியாக இருப்பவங்களுக்கு வெந்தயம் ஒரு மிக சிறந்த தீர்வாக இருக்குது.
வெந்தயத்தை
எண்ணெயாவோ அல்லது ஹேர் மாஸ்காவோ நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளுடைய முடியின் நுனிப்பகுதியில் ஏற்படும் வெடிப்புகள் மறையுங்க. முடி பளபளப்பாக இருக்கும். வெந்தயத்தில் உள்ள இரும்பு சத்து மற்றும் புரதங்கள் இது ரெண்டுமே முடிக்கு தேவையான ஊட்டச்சத்தை கொடுத்து முடியை உறுதியாக இருக்க வைக்குதுங்க.
வெந்தயத்தை
எப்படியெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. வெந்தயத்தில் நம்ம tea போடலாம். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னா வெந்தயம் ஒரு ஸ்பூன், தண்ணி ஒரு கப்புங்க. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல் நாள் இரவே வெந்தயத்தை நம்ம தண்ணியில் ஊற வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் அந்த வெந்தயத்தோடு கொஞ்சம் தண்ணியை கொதிக்க வச்சு ஆற விட்டு அந்த தண்ணியை நம்ம குடிக்கலாங்க. வெந்தய குடிநீர் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படும் அப்படின்னா வெந்தயம் ஒரு ஸ்பூனு, ஒரு கப்பு தண்ணிங்க. இது எப்படி செய்யலான்னா ஒரு கப்பு தண்ணியில் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை ஊற வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணியை நம்ம வடிகட்டி குடிக்கலாங்க.
முளைக்கட்டிய வெந்தயத்தை எப்படி தயார் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் எல்லாம் தேவைப்படும்னா, வெந்தயம் 1 கப்பு, தண்ணி 3 கப்பு, சுத்தமான வெள்ளை துணி 1ங்க. இதை எப்படி செய்யணும்னா, வெந்தயத்தை ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துருங்க. அந்த நீரை நீங்கள் அப்படியே குடிக்கலாம். அது டீயாகவும் குடிக்கலாம், குடிநீராகவும் குடிக்கலாம். ஊறிய வெந்தயத்தை எடுத்து வச்சிருக்கிற வெள்ளை துணியில் நினச்சி அந்த தண்ணியை பிழிஞ்சிட்டு அதில் ஒரு மூட்டையாக கட்டி வச்சிருங்க. அது கட்டி வச்சதுக்கப்புறம் ஒரு 24 மணி நேரம் கழித்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வெந்தயம் முளை கட்டி போயிருக்கும். 36 மணி நேரம் கழித்து நீங்கள் அதை சாப்பிட்டீங்கன்னா அது கொஞ்சம் இனிப்பு சுவையோடு இருக்குங்க.
வீட்லேயே
எப்படி வெந்தயப்பொடி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருள் முளைக்கட்டிய வெந்தயம் 1 கப்பு. அது எப்படி செய்யலாம் அப்படின்னு இப்போ பார்க்கலாங்க. முளைக்கட்டிய வெந்தயத்தை நிழலில் காய வச்சு மிக்சியில் பொடி செஞ்சு பாட்டிலில் ஸ்டோர் செஞ்சு வச்சு நம்ம சாப்பிடலாம்.
கண்ணாடி
இது பார்த்தீங்கன்னா ரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வச்சுருக்குங்க. தலைமுடிக்கும் சருமத்துக்கும் வெந்தயத்தை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. தலைமுடிக்கு வெந்தய ஹேர் மாஸ்க் எப்படி போடலாம் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னா, வெந்தயம் 2 ஸ்பூனு, தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூனு, பாசிப்பயிறு 4 ஸ்பூனு, செம்பருத்தி இலை 5, செம்பருத்தி பூ 2ங்க. இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். வெந்தயத்தையும் பாசிப்பயிரையும் முதல் நாள் நைட்டே ஊற வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து செம்பருத்தி இலை மற்றும் பூ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கணுங்க. வெந்தயம் ஊற வச்ச தண்ணியே நாம் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்மூத்தாக பேஸ்ட்டாக அரைச்சதுக்கப்புறம் அதில் தேங்காய் எண்ணெயை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. முடியுடைய வேர்க்காலில் இருந்து நுனி வர அப்ளை செஞ்சுக்கோங்க. அது ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பின்னாடி வழக்கம் போல் ஷாம்பு போட்டு நம்ம தலையை அலசிக்கலாம். செம்பருத்தியும் வெந்தயத்தையும் நம்ம சேர்த்துக்கிட்டதுனால ஷாம்பு தேவைப்படாது.
இருந்து
இருந்தாலும் ஒரு வேளை தலையில் எண்ணெய் இருந்துச்சுன்னா அப்படின்னா நீங்கள் ஷாம்புவை யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்மளுடைய
ஃபேஸ் எப்படி வெள்ளையாக மாற வெந்தயத்தை எப்படி ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வெந்தயம் 1 ஸ்பூனு, தயிர் 1 ஸ்பூனு, தேன் 1 ஸ்பூனு, மஞ்சள் 1/4 ஸ்பூன்.
கஸ்தூரி
இது எப்படி செய்யணும்னா, வெந்தயத்தை நல்லா ஊற வச்சு அதை பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதோடு தயிரையும் கஸ்தூரி மஞ்சளையும் சேர்த்து நல்லா ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை ஒரு பவுலில் சேர்த்து அதோட ஒரு ஸ்பூன் தேன் கலந்து நல்லா மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் முகத்துடைய ஃபேஸ் பேக் இப்போ ரெடி ஆயிடுச்சு.
இதை உங்கள் ஃபேஸில் நீங்கள்
அப்ளை செஞ்சு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் கழித்து வெதுவெதுப்பான நீரில் கழுவிக்கோங்க. முகம் அப்புறம் பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு வெள்ளையாக இருக்கும்.
வெந்தயம்
அதிகமாக எடுப்பதனால என்னென்ன பக்க விளைவுகளாக வரும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல தான் வெந்தயம் எவ்வளோ நல்ல பயன்களை கொடுத்தாலும் அதை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடலில் நிறைய ஆரோக்கியமான பிரச்சனைகள் நமக்கு வருங்க. அதனுடைய பக்க விளைவுகளை இப்போ நம்ம பார்க்கலாம்.
ஜீரண
கோளாறு, அதனால் ஏற்படக்கூடிய டயேரியா இதெல்லாம் ஏற்படுங்க. கல்லீரலை பார்த்தீங்கன்னா கழிவு அதிகமாகவே தேங்கும். ரத்த உறைதல் பிரச்சனை இருக்குங்க. அலர்ச்சி பண்புள்ள தூண்டுதல் போன்ற உணர்வும் இருக்கும். செரடோனின் சிண்ட்ரோம் இருக்குங்க. சில மருந்துகளை எடுக்கும்போது அதற்கு பக்க விளைவுகள் இந்த வெந்தயத்தால் நமக்கு வருங்க.
வெந்தயத்தை
நம்ம எப்படியெல்லாம் நம்மளுடைய சாப்பிடக்கூடிய உணவில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. வெந்தயத்தை பல வழிகளில் நம்மளால் சாப்பாட்டில் சேர்த்துக்க முடியும். முழு வெந்தயத்தை சமையலை தாளிக்கும் போது நம்ம பயன்படுத்தலாங்க. பொடியாக அதை செஞ்சு மோரில் கலந்தோ தோசை, சப்பாத்தி, பிரெட் மாவில் கலந்து கூட நம்ம சாப்பிடலாம். சப்ளிமெண்ட்டாக கூட நம்ம எடுத்துக்கலாங்க. முளைக்கட்டிய சுண்டல் போலவும் சாப்பிடலாம். இப்படி பல வழிகளில் வெந்தயத்தை நம்ம உணவில் எடுத்துக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்பதான்.
நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக உங்களை வந்து சேரும்.